தற்பொழுது ஆரையம்பதி பிரதேசத்தில் இரண்டு வன்முறைகள் நடந்திருக்கின்றது. ஒன்று, நேற்று மாலை ஒரு கிராம சேவருக்கு சில ரவுடிகள், இந்த காடையர்கள் கிராம சேவை உத்தியோகத்தருக்கு சென்று தாக்கியுள்ளார்கள். அவர் அவர் கையை கையை முறித்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்று காலை ஆரையம்பதி பிரதேச செயலகத்துக்குள் நுழைந்து எங்களுடைய பிரதேச செயலாளர் தனபால் உட்பட அவரின் ஊழியர்களுக்கு பாரிய தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். இதன் இதன் பின்னணியில் ஒரு மாநசபை உறுப்பினர், அந்த பிரதேசத்தை பிரதிநிதிக்கின்ற ஒரு மாநசபை உறுப்பினர் இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். தற்பொழுது டிஐஜி மற்றும் எஸ்எஸ்பி போன்றவர்களுக்கு இந்த தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த செயலகம் தற்பொழுது கச்சேரிக்குள் மாற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது ஆரையம்பதியில் அந்த செயலகம் கச்சேரிக்குள் மாற்றப்பட்டிருக்கின்றது. இதில் பொதுவாக ஒன்றை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தற்போது எங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பிரதேச செயலாளர்களும் திறம்பட சேவையாற்றி வருகின்றார்கள். நான் அவர்களுடன் நேரடியாக சென்று நேரடியாக கதைத்து இன்று இந்த நிவாரணங்கள் வழங்கல்களை இன்று கொடுத்து வருகிறோம். இவ்வாறு மக்களுக்கு சேவையாற்றிக் கொண்டிருக்கிற வேளையில் இந்த அரசியல்வாதிகள் பொறுப்பற்ற முறையில் இந்த அரசியல் லாபங்கள் அடைவதற்காக இது போன்ற உயர் உத்தியோகத்தர்களை தாக்குவது என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. அவை இது மிகவும் ஒரு தவறான விடயம். அவை இதற்கு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் போலீஸ் அதிகாரிகளிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன். அங்கு பொருட்கள் பதுக்கி வைத்திருப்பதாக பொய்யான தகவல்கள் பரவப்பட்டிருக்கின்றது. அந்த எதுவித பொருட்களுமே அவ்வாறு இருக்கவில்லை. அது மக்களுக்கு விநியோகிக்க வந்த பொருட்களை வழங்கிவிட்டு அவர்கள் மீதியானவற்றை அந்த மக்களிலிருந்து பள்ளிக்கூடத்தை விடும்படி கேட்ட பொழுது உடனடியாக அந்த மக்கள் வெளியேறிய போதுதான் அந்த சாமான்கள் அங்கு இருந்தது. அதை அவர்கள் பெரிய நேரத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். நோய் சாமான்கள், ஆகவே பதினஞ்சு கிலோ அரிசி அது போன்ற சாமான்கள். இது இதை ஒரு காரணமாக காட்டி அங்குள்ள ஆரையம்பதியிலே ஏற்படுகின்ற ஒரு காட காடையர் கூட்டம் தொடர்ந்து இது போன்ற வன்முறைகளில் ஈடுபட்டு வருகின்றது. இதற்கு பின்னணியில் ஒரு மாவட்ட உறுப்பினர் இருக்கின்றார். சிலவேளை அவரும் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மாத்திரமல்ல, சனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அறிஞர் ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக சென்று அமைச்சர்களையும் பார்வையிட்டு அதற்கான உலர் உணவுப் பொருட்களையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமைத்த உணவுகளை வழங்குவதற்கான உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இருந்தும் தொடர்ந்து மக்களுக்கு இந்த உணர்வு உலர் உணவுப் பொருட்களும் அதே போன்று சமைத்த உணவுகளும் கிடைப்பதில் பல தாமதங்களும் தடங்களும் இருப்பதாகவும் நிர்வாக ரீதியான சில பிரச்சனைகள் இருப்பதாகவும் வந்து குறிப்பிடப்பட்டு வந்தது. இருந்தும் நாங்கள் நேரடியாக நிர்வாகம் என்ற ரீதியில் அரசு அதிபரையும் அது ஒரு பெரிய செயலாளரையும் நாங்கள் இதற்கான ஏற்பாடு செய்ய சொல்லி கேட்டுக் கொண்டிருந்தோம். அதே நேற்றைய தினம் ஆரையம்பதி ராமகிருஷ்ண மிஷன் பாடசாலையில் அங்கு அங்கு கடமை புரிந்த கிராம சேவையாளராலும் அங்கிருந்த சிலராலும் பல ரூபாய் பெறுமதியான பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததாகவும் அதை போலீசார் வந்து கைது செய்து அந்த பொருட்களை நேரடியாக போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்ல பிரதேச செயலகத்தில் ஒப்படைத்து சொல்லி தொடர்ந்து முறைப்பாடு செய்திருந்தார்கள். அது சம்பந்தமான அரசு அது சம்பந்தமான கிராம சேவையாளரை கைது செய்யாது கைது செய்யாது அந்த கிராம சேவையாளரின் கூற்றுக்கள் அடிப்படையில் அவர் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் பல கருத்துக்கள் உள்ளான கருத்துக்கள் முன் வந்திருந்தது. அதனால் மக்கள் வந்து மாணவர்கள் முறையிட்டுள்ளார்கள். நான் அதனை நேரடியாக மக்களிடம் என்ற சாலை வந்த மக்களிடம் நேரடியாக அதனை போய் நீங்கள் பிரதேச செயலாளர் கதைத்து அதற்கான தீர்மானங்களை மேற்கொள்கிறது. மக்கள் மக்கள் நேரடியாக அந்த பிரதேச செயலாளர் கதைத்து அதற்கான பிரச்சனை தீர்ப்பதற்கு சென்ற வேளையில் அங்கு ஏற்பட்ட நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் சென்றிருந்தார்கள். அங்கு அவ்வளவு இந்த மக்கள் நேரடியாக தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை கதைத்துக் கொண்டார்கள். மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் நான் சென்றிருந்தேன். அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியின் மாகாண சபை உறுப்பினர் சசிதரன் வந்திருந்தார், ஏஎஸ்பி வந்திருந்தார். நாங்கள் எல்லாம் சென்று அந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்க்கலாம் என்பதற்குரிய ஏற்பாடுகளை அங்கு மேற்கொண்டு அவர்களை மக்களை சமாதானப்படுத்தி உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர்வுணவுப் பொருட்களை வழங்குவதற்கு நாங்கள் அங்கு வழங்கினோம். பிரதேச செயலாளர்கள் கலந்துரையாடி இதில் எந்த விதமான அரசியல் பின்னணியோ அரசியல் நோக்கமோ இல்லை. இந்த பசிக்கின்ற மக்களுக்கு உணவு கொடுப்பதற்கு தான் அரசாங்கமும் மக்களும் எல்லோரும் இருக்கின்றோம். அரசு நிர்வாகங்களும் அரசாங்கம் கொடுக்கும் அனைத்து உதவிகளும் மக்கள் சென்றடைய வேண்டும். இதில் அரசியல் பின்னணி என்று பசிக்கின்ற மக்களுக்கு உணவு கொடுக்கின்ற தான் இடம்பெற்றதே தவிர அரசியல் பிரச்சனை அல்ல என்பதை அனைவரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.